இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது இனிய ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 13 ஆண்டுகளாக நான் எமது கட்சியைச் சார்ந்த இஸ்லாமிய தோழர்களோடு இணைந்து நோன்பிருந்து நோன்பை துறந்து வருகிறேன். அதிலும் குறிப்பாக சில ஆண்டுகளாக 5 நாட்கள் நோன்பிருந்து நோன்பை துறக்கிறேன். இன்றைக்கு இந்த ஆண்டு 5வது நாள். இன்றோடு நான் நோன்பிருப்பதை நிறைவு செய்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி குடியரசுத் தலைவருக்கான வேட்பாளரை அறிவித்துள்ளது. அவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால் மகிழ்ச்சி அடைவதற்கோ வரவேற்பதற்கோ ஏதுவான சூழல் இல்லை. அவர் முழுநேர RSS இயக்கத்தின் தொண்டர். பாரதிய ஜனதா கட்சி மற்றும் RSS இயக்கத்தின் செயல் திட்டங்களை முழுமூச்சோடு நிறைவேற்றக்கூடிய ஒரு விசுவாசமிக்க காவி தொண்டர். ஆகவே அவரை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவித்ததனால் தலித் என்கிற அடிப்படையில் வரவேற்கும் நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லை. 10 நாட்களுக்கு முன்னதாகவே காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகள் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். பாரதிய ஜனதா கட்சி இப்படி ஒரு நகர்வை மேற்கொண்டுள்ளது, காய்களை நகர்த்தி வருகிறது, ராஜதந்திர நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே எதிர்க்கட்சிகளின் சார்பில் ஒரு பொது வேட்பாளரை, தலித் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி முந்திக் கொண்டது. இப்போது காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகளுக்கு ஒரு நெருக்கடியான நிலையை பாரதிய ஜனதா ஏற்படுத்தி இருக்கிறது. மிக வெளிப்படையாக காங்கிரஸ் கட்சியும் இடதுசாரிகளும் இன்னும் இதர ஜனநாயக மதசார்பற்ற சக்திகளும் பாரதிய ஜனதா நிறுத்தியுள்ள முன்மொழிந்துள்ள வேட்பாளரை எதிர்ப்பதுதான் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு உகந்ததாக இருக்க முடியும்.
பாரதிய ஜனதாவுக்கும் RSS இயக்கத்திற்கும் மிக முக்கியமான இரண்டு சவால்கள் உள்ளன. அதனால்தான் 10 ஆண்டு காலத்திற்கு தலித்துகளின் காலம் என்று பிரதமர் Modi ஒரு நிகழ்ச்சியிலே அறிவித்தார். தலித் மக்களையும் பழங்குடி மக்களையும் குறிவைத்து அவர்கள் காய்களை நகர்த்தி வருகிறார்கள். தலித் மக்களும் பழங்குடி மக்களும் அண்மை காலமாக கணிசமான அளவில் இஸ்லாத்தை தழுவுவது, கிறித்தவத்தை ஏற்பது, பௌத்தத்தை தழுவுவது என்கிற மதமாற்ற நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மதமாற்ற போக்கை தடுத்து நிறுத்த வேண்டியது பாரதிய ஜனதா மற்றும் RSS இயக்கத்தின் மிக முக்கியமான ஒரு சவாலாக மாறியிருக்கிறது. இரண்டாவதாக, நீண்ட நெடுங்காலமாகவே சிறுபான்மையினர் எப்படி பாரதிய ஜனதாவுக்கு எதிராக வாக்களிக்கிறார்களோ அப்படி தலித்துகளும் பழங்குடி மக்களும் கணிசமான அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்களித்து வருகிற நிலையும் உள்ளது. ஆகவே இந்த பாரதிய ஜனதா எதிர்ப்பு மனோநிலையையும் நீர்த்து போகச் செய்ய வேண்டிய ஒரு சவால் பாரதிய ஜனதாவுக்கு உள்ளது. இந்த இரண்டு காரணங்களுக்காக தலித் மக்களையும் பழங்குடி மக்களையும் குறிவைத்து இவர்கள் அரசியல் ராஜதந்திர நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த அடிப்படையில்தான் இன்றைக்கு ராம்நாத் கோவிந்த் என்கிற தலித் பிரதிநிதி ஒருவரை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள். இது ராஜதந்திர நடவடிக்கை என்கிற அடிப்படையில் பாராட்டக்கூடிய ஒன்று அல்ல. தலித் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்றே கருதுகிறோம். அம்பேத்கருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடிக்கொண்டே தலித் மக்களுக்கான ஷெட்யூல் காஸ்ட் சப்ளான் என்கிற துணை திட்டத்தை அழித்துவிட்டது பாரதிய ஜனதா அரசு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் பழங்குடியினர் துணை திட்டம், தாழ்த்தப்பட்டோர் துணை திட்டம். இதன் அடிப்படையில் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய மக்கள் தொகையின் கணக்கை வைத்து நிதிநிலை அறிக்கையில் ஒவ்வொரு துறையிலும் தாழ்த்தப்பட்டோர் மேம்பாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பது அந்த திட்டத்தின் நோக்கம். அதை இன்றைக்கு இல்லாமல் பாரதிய ஜனதா சிதைத்து விட்டது. ஆகவே தலித் மக்களுடைய மேம்பாடு என்பது அவர்களின் நோக்கமல்ல, தலித் மக்களின் வாக்கு வங்கி என்பதுதான் அவர்களின் நோக்கம். தலித்துகள் மதம் மாற்றம் செய்வதை தடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். கையால் மலமல்லும் அவலம் இன்னும் இந்திய மண்ணில் தலைவிரித்தாடுகிறது. ரயில்வே துறையில் மட்டும் சுமார் 3 லட்சம் தொழிலாளர்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒழிப்பதற்கு Modi அவர்களுக்கு எந்த முனைப்பும் இல்லை. ஆனால் அவர்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படுகிற, காவி உடை அணிந்திருக்கிற, ருத்ராட்ச கொட்டையை அணிந்திருக்கிற முழு நேர RSS இயக்க தொண்டரான ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஒரு தலித் வேட்பாளர் என்று பிரகடனப்படுத்துவது எந்த வகையிலும் ஏற்கக்கூடிய ஒன்றல்ல. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்க்கட்சிகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறது, ஒருங்கிணைந்து ஒரு பொது வேட்பாளரை, ஒரு தலித் வேட்பாளரை நிறுத்த வேண்டும். பாரதிய ஜனதாவின் அரசியல் ராஜதந்திரங்களை முறியடிப்பதற்கு இதுதான் வழி என்று விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறோம்.
இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்துல மாட்டிறைச்சி தடை குறித்த கேஸ தமிழ் முன்னாடி தனியரசு போன்ற வந்து அனுமதிக்கல. இதை பத்தி உங்களோட கருத்து?
மாட்டிறைச்சி தொடர்பான மத்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து தமிழக அரசு இதுவரையில் வெளிப்படையாக எதனையும் அறிவிக்கவில்லை. இதை பற்றி விவாதிக்க வேண்டும், ஒரு சிறப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதற்கு பேரவைத் தலைவர் அனுமதிக்கவில்லை. முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது தொடர்பாக நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது என்று சொல்லுவது ஒரு நொண்டி சாக்காகும். இது ஏற்புடையதல்ல. இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கிறது. முதல்வர் அவர்கள் மாட்டிறைச்சி தொடர்பான மத்திய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை கடுமையாக எதிர்க்க வேண்டும். கேரள முதல்வரைப் போல, மேற்கு வங்க முதல்வரைப் போல தமிழக முதல்வர், பாண்டிச்சேரி முதல்வரைப் போல தமிழக முதல்வர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். சிறப்பு தீர்மானம் ஒன்றை கொண்டு வர வேண்டும். எதிர்க்கட்சிகளின் இந்த கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது.
ராம்நாத் கோவிந்தை எது வேட்பாளர் அறிவிச்சதே தவறுன்றீங்க. இங்க இருக்கிற அதிமுக கிட்டயும் அந்த சான்ஸ் இருக்கு, ஓட்டு தமிழக அரசு என்ன நிலைப்பாடு எடுக்கிறது?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மத்திய அரசுக்கு பணிந்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் எந்த முடிவையும் எடுத்துவிடக்கூடாது என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். மத்திய அரசு தமிழக அரசை, தமிழக ஆட்சி நிர்வாகத்தை தொடர்ந்து தலையிடுவதன் மூலம் முடக்கி வருகிறது. இதற்காக தமிழக அரசு மற்றும் தமிழக முதல்வர் அவர்கள் மாட்டிறைச்சி தொடர்பாகவே எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார். இது உள்ளபடியே வேதனைக்குரியது. இதே மனநிலையோடு குடியரசுத் தலைவர் தேர்தலையும் அணுக வேண்டாம். இந்த வேட்பாளரை ஆதரிப்பது என்கிற நிலைப்பாட்டை ஆளும் கட்சியான அதிமுக எடுக்க வேண்டாம் என்று தோழமையோடு, நட்புறவோடு, ஜனநாயக உணர்வோடு வேண்டுகோள் விடுக்கிறோம்.
தொடர்ந்து பாஜக தலைவர்கள், குறிப்பாக ஹெச் ராஜா மிரட்டல் கொடுக்கும் போட்டியில நாவை அடக்கி பேச வேண்டும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு.
என்னுடைய கருத்தை சொல்ல எனக்கு சுதந்திரம் இருப்பதைப் போல அவர்களுக்கும் அவர்களுடைய கருத்தை சொல்ல சுதந்திரம் இருக்கிறது. அதை பற்றி நான் கவலைப்படவில்லை.